சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வார காணொளியில் உள்ள அரிசி மந்திரம் மற்றும் உங்கள் குழுவில் வயதுக்கேற்ப கொடுக்கப்பட்டுள்ள பணித்தாள்களை பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது முயற்சி செய்யலாம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். தாய்மார்கள் 2 பேர் கொண்ட குழுக்களாக நிற்க சொல்லுங்கள். ஒவ்வொரு தாய்க்கும் முன்னால் 2 காகித கப்புக்கள் வைக்க வேண்டும். குழு தலைவி 1, 2, 3 என்று சொல்லும்போது ஒவ்வொரு தாயும் தன் காலடியில் வைத்திருக்கும் கப்புக்களை நகர்த்தி வைத்து ஓட வேண்டும். முதலில் கோட்டை தாண்டும் தாய் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இந்த விளையாட்டு முடியும் வரை காணொலியை இங்கேயே இடைநிறுத்துங்கள். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். லேசிங் போர்டு செயல்பாடுகள் குழந்தைகளின் கைதசைகளை வலுப்படுத்த உதவுகின்றன. அவை கவனம், அமைதி மற்றும் பொறுமையை வளர்க்கின்றன. அதே நேரத்தில் கை கண் ஒருங்கிணைப்பை மேம்படுத்துகின்றது. இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வீட்டில் வேடிக்கையான விளையாட்டு. விளையாட்டு எண் 1. குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு துறையில் இருப்பது போல் நடிக்க சொல்லி அவர்கள் என்ன தொழில் செய்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க சொல்லுங்கள். விளையாட்டு எண் 2. உணர்ச்சிபூர்வமாக விவாதிக்கவும். குழந்தைகள் தங்கள் சொந்த உணர்வுகளை புரிந்து கொள்ளவும் சூழ்நிலையுடன் தொடர்புகளை ஏற்படுத்தவும் ஊக்கப்படுத்தவும். கொடுக்கப்பட்ட பயிற்சித்தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். கொடுக்கப்பட்ட செயல்பாட்டையும் இந்த பயிற்சித்தாளையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.